நடுவண் அரசு பணிகளில் பெண்களுக்கு 50 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்படும் என காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை டெல்லியில் இன்று வெளியிடப்பட்டது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, முன்னாள் தலைவர் சோனியா காந்தி, நாடாளுமன்ற உறுப்பினர் ராகுல் காந்தி உட்பட காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டனர். அதில் நீட் மற்றும் கியூட் தேர்வுகள் மாநில அரசுகளின் விருப்பத்திற்கு விடப்படும் என்றும், தேசிய கல்விக் கொள்கை மாநில அரசுகளின் ஆலோசனைகளை கேட்ட பிறகே நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் சமூக பொருளாதார சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள் மீதான துன்புறுத்தலை தடுக்க ரோஹித் வெமுலா சட்டம் கொண்டுவரப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2024 வரை பெறப்பட்ட கல்விக் கடன்கள் ரத்து செய்யப்படும். இடஒதுக்கீட்டுக்கான 50 விழுக்காடு உச்ச வரம்பு நீக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு முதல் நடுவண் அரசு பணிகளில் பெண்களுக்கு 50 விழுக்காடு இடஒதுக்கீடு அளிக்கப்படும். பொருளாதாரத்தில் பின்தங்கிய அனைத்து சமூகத்தினருக்கும் 10 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்படும். பாஜக கொண்டு வந்த GST சட்டம் ரத்து செய்யப்பட்டு புதிய GST சட்டம் கொண்டுவரப்படும் என்பது உள்ளிட்ட வாக்குறுதிகள் அதில் இடம்பெற்றுள்ளன.